முடி இளவரசன் சுந்தர சோழரின் புத்திரன் ஆதித்த கரிகாலன் மற்றும் சகோதரன் தியாகராஜ பெருமானை வழிபட்டு அபயகுல சேகரன் எனும் பெயர் பெற்றவர் தெற்கே இலங்கை வரை சோழர்கள் நிலையாக விரிவு செய்தவர் தெய்வீகமான சொல்லாற்றும் நீதிமானாக இருந்து அருள்மொழிவர் மும்முடி சோழன் கலந்தர் கோட்டையை வென்ற கலந்தர சோழன் கோயில்களை கட்டிய திருக்கோயில் சோழன் மக்கள் நலன் நியாயம் காட்டிய சோழன் தஞ்சையை சிவபாத சேகரன் திருமுறை கண்ட சோழன் மகா கலைஞன் மாநகர் அரசன் கடல் வீரன் சோழ வம்சத்தின் மிகச் சிறந்த ஆளுமை கொண்ட தெய்வீக அரசன் நம் பெரும்பாட்டன் राज राज सोमन करे